ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஆங்கில தேதி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்கள் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள். இந்த ஆவணி ஆறாம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி இருபத்தி ரெண்டு பௌர்ணமி திதி வருகிறது. மற்றபடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ராசிநாதன் இந்த ஆவணி மாதத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக அதிகபட்சம்னா இருபத்தி ஒம்பது நாள் கன்னியில் தான் இருக்கார். ரெண்டே ரெண்டு நாள் தான் துலாத்துக்கு வரார் கடைசியில். அப்போது கன்னியில் வந்து ஆறாம் இடம், மேஷத்துக்கு ஆறாம் இடம் கன்னி. ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிறது. சில பின்னடைவுகளை தன் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? எப்போவுமே கிரகங்கள் சஞ்சார நிலை சாதகமாக இருந்தால் அந்த ராசிக்கு நல்ல பலனை தரும். பாருங்க, ஒன்பது கூடைய குரு மூணாம் இடத்துல இருக்கார், முக்கால் சுபம்னு சொல்லலாம். ரெண்டு கூடிய சுக்கிரன் வந்து அதிகபட்சமாக நாலாம் இடத்துல கடகத்தில் இருக்கார், அது சூப்பர். இதில் பாருங்க, சூரியன் ஆட்சி பெறுகிறார். அஞ்சு கூடிய சூரியன் ஆட்சி பெறுவது சிறப்பு.
புதன் சிம்மத்தில் தான் அதிகபட்சமாக பதினெட்டு நாள் இருக்கார். வார கடைசி வாரம், இந்த மாதத்தில் கடைசி வாரம் புதன் தன்னுடைய வீட்டுக்கு கன்னிக்கு போய் உச்சமாகிறார். இது கிரகங்களுடைய நிலைகள். குரு பார்வை கோடி நன்மை. ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறது. ஏழாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒன்பதாம் இடம் தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். பதினோராம் வீட்டை குரு பார்க்கிறார். இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக மிக உன்னதமாக இருப்பதால் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். பாருங்க, ராசிக்கு மூணாம் இடத்துல குரு இருக்கார். குரு இருந்து அவர் அஞ்சா உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். ஏழாம் வீட்டை குரு பார்த்தால் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும் அப்படின்னு சொல்லணும். இந்த பாக்கியாதிபதி போய் மூணாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொன்னால், மூணாம் இடத்து அதிபதி புதன் அதிகபட்சமாக அஞ்சில் சூரியனோடு இருக்காருன்னு சொல்லணும். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் பாக்கியாதிபதி இருந்தால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் பாக்கியமாக தடைபெறாமல் சக்சஸாக நடக்கக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்லணும். ஆனால் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே குடும்பத்தில் சண்டை சச்சரவு, அதாவது கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள், ரெண்டாம் இடம் குடும்பம் இல்லையா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உ உறுப்பினர்கள், மற்ற குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு அவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க பங்குக்கு அவங்க சண்டை போடுவாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்த்தா குடும்பம் நிலவரமாக இருக்கும், கலவரமாக தான் இருக்கும். குடும்ப நிலவரம் அப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் அனுசரித்து போக வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக இருக்குது. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார், பாக்கியமான சூழல். தந்தையால் அனுகூலங்கள். ஏன்னா சூரியன் வந்து காரகத்துவம் பெற்றவர், அவர் ஆட்சி வருகிறார். அப்போது குலதெய்வத்துடைய அனுகிரகம் நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி மேன்மை சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது அப்படின்னு சொல்லணும். வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். சாதிக்கக்கூடிய நேரம் அது. தொழிலுக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை கல்விக்காக சென்றாலும், ஏன்னா ஒன்பதாம் இடம் கல்வியை தான் குறிக்கும், மெயினாக குறிக்கும். பட் கல்விக்கு, அதாவது உயர்கல்விக்காக போனாலும் கண்டிப்பாக சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அடுத்தது பதினோராம் இடம். பதினொன்னில் ராகு பகவான் இருக்கார். சூப்பருங்க. ஏற்கனவே பதினொன்றில் ராகு, அது வேற குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இப்போ ராகுனுடைய சாராம்சம் என்ன அப்படின்னா இருக்கிற இடத்த விரிவாக்கம் பண்ணுவார். அப்போது பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், எல்லாம் லாபமயம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், ராகுனுடைய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். அயல்நாட்டு, அதாவது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. பனிரெண்டில் சனி பகவான் இருக்கார், ஆனால் வக்ரமாக இருக்கார். அப்போ பதினொன்றில் இருப்பதாக ஐதீகம். அப்போ சனி கெடுக்கக்கூடிய சனி பகவான், ஏன்னா ஏழரை சனி, நீங்கள் ஏழரை சனிக்கு சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கிங்க. பட் இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் நிச்சயமாக கெடுதல் பண்ண மாட்டார், ஏன்னா வக்ரகதியில் இருக்கார். மற்றபடி இந்த அஞ்சிக்குடைய சூரியன் பதினோராம் இடத்தை பார்ப்பது என்பது பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு நேரம். பூர்வீகத்தில் இருந்து நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல, அதாவது அங்கே வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை அங்கேருந்து நல்ல ஒரு வருமானம், இல்லை சந்தோஷத்தை எதிர்பார்க்கறது, கோயில் குளங்களுக்கு நிதி நிதி கொடுக்கறது, இப்படி உங்களுக்கு அற்புதமான ஒரு நிலை. இந்த ரெண்டாம் வீட்டை சனி பார்க்குறார், வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. கொடுத்தீங்கன்னா வராது. நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறாருன்னு காசு பணத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஆனால் பத்தாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார், பதினொன்றில் இருப்பதாக ஐதீகம் என்று சொன்னோம். பதினொன்றில் ராகு குரு பார்வை. அப்போ வந்து தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். தொழிலில் இமாலய வளர்ச்சி ஏற்பட்டு இரட்டிப்பு வருமானத்தை பார்க்கக்கூடிய நேரம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் போன்ற சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது. ஆதலால் இந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட், மிஷினரி ஒர்க்கு பண்ணக்கூடியவர்கள், கார் அதாவது இயந்திர ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், ஜேசிபி, யாராக அந்த கனரக இயந்திரமாக இருக்கலாம், இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மிஷின் ஆப்ரேட்டர் குறிப்பாக அவங்க ரொம்ப எசென்ஷியலாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது உடல் உறுப்புகள் வந்து பின்னமாகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. கையில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, அப்படி ஏதாவது ஒரு சூழல் நிச்சயமாக ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வருமானம் அதில் குறை கிடையாதுங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இல்லை ரெட்டிப்பு வருமானம். அவங்களுக்கு எப்படின்னா அவங்க ப பதவி உயர்வு கூட பார்த்தீங்கன்னா டபுள் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஸ்மா ஸ்மார்ட்டாக சந்தோஷமாக வேலை பார்த்துட்டு வருவீங்க. மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், செங்கல், மணல், ஜல்லி, விவசாயம் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். நண்பர்களால் ஆதாயம், கணவன் மனைவி ஒற்றுமை, சமூகத்தில் பேரு புகழ், நல்ல வருமானம் பெருகப் போகிறது. இன்னும் இதை விட வேறு என்னங்க வேணும்? நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில தான் நாலாம் இடத்துல இருக்கார். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறுவது சிறப்பு. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு நிச்சயமாக சொல்லணும். அவங்க ஆதரவாக இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பத்து அதை தாண்டி சூரியன் புதன் இணைவு கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கும் சிறப்பான ஒரு நேரம். இந்த அஞ்சில் கேது இருக்கிறதால பிள்ளையாரை வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்ற மற்றபடி பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.